சூளை இந்து ஒற்றுமை கழக நடுநிலை பள்ளி சார்பில் கோடைகால விளையாட்டு பயிற்சி முகாம் தொடக்கம். சென்னை சூளையில் உள்ள இந்து ஒற்றுமை கழக மேல்நிலைப் பள்ளியின் நிர்வாகத்திற்கு கீழ் இயங்கும் திமலஸ் சாலையில் உள்ள இந்து ஒற்றுமை கழக நடுநிலை பள்ளி வளாகத்தில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான கோடைகால விளையாட்டு பயிற்சி முகாம் தொடக்க விழா இன்று காலை அப்பள்ளி விளையாட்டு மைதானத்தில் அப்பள்ளியின் செயலாளர் டி சந்திரசேகரன் தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக புளியந்தோப்பு சரக காவல் உதவி ஆணையர் திரு பி ராஜா அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கும் பயிற்சியாளர்களுக்கும் விளையாட்டு சீருடைகள் மற்றும் கால்பந்து, கூடைப்பந்து உள்ளிட்ட விளையாட்டுப் பொருட்களை வழங்கி கோடைகால விளையாட்டு பயிற்சி முகாமினை துவக்கி வைத்து மாணவர்களிடையே சிறப்புரை நிகழ்த்தினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் அப்பள்ளியின் பொருளாளர் எல் சக்கரவர்த்தி, இயக்குநர்கள் எஸ் ரவி, ஏ வி கண்ணையா, தலைமை ஆசிரியைகள் N S Malathi, A P Vaishnavi, பயிற்சியாளர் இ பி ரமேஷ்குமார் உள்ளிட்ட ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.